வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே, முடிஞ்சிச்சு. ஒரு 20 ரவுண்டு போயிட்டு வந்தாச்சு. முடிஞ்சா சார்? 20 ரவுண்டு. ரொம்பலாம் ஓடுறதில்ல பிரதர், சொல்லியிருந்தார் ஒருத்தர் ரொம்பலாம் ஓடாதீங்கன்ட்டு. ஜஸ்ட்டு ஒரு ரவுண்டு, ரொம்பலாம் கிடையாது. முடிச்சாச்சு. உங்களுக்கு எதனா வித்தியாசம் தெரியுதா? சொல்லிட்டேன்ல, எடை கம்மியாகுதோ இல்லையோ, கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க முடியுது, கொஞ்சம் வேகமாக வாக்கிங் பண்ண முடியுது. ஆரம்பத்துலேருந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்தேன், இப்போ இவ்வளோ கொஞ்சம் பரவாயில்ல. 42வது நாள் நினைக்கிறேன் நான், அது பார்த்தா தெரியும். ஓகே, வீட்டுக்கு போகலாம் வாங்க. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். அவன் தூங்கினா நான் எழுப்புறதில்ல. வந்துட்டான். அவன் வந்து தூங்கினா எழுப்ப மாட்டான். அவன் நைட்டில் லேட்டாக வந்து தூங்குவான். 1 மணி 2 மணி. நான் பாத்ரூம் போய் எந்திரிச்சு போகிறதோட சவுண்டு, டிவி சவுண்டு கேட்டு தான் இருக்கும். ஸ்கூல் இருக்கா இன்றைக்கி? லாஸ்ட் டேவா? ஜாலி தான். ஸோ அவனாக எழுந்துக்கிட்ட சொல்லி விட்டுருது. காலைல 9 மணி ஆனாலும் சரி, 10 மணி ஆனாலும் சரி. ஓகே, எந்திரிச்சிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எந்திரிச்சு வாங்க. ஒன்று முதல்ல இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். ஒரு பேராசைட் மாத்திரை வீட்டில் எப்பவுமே இருக்கணும், அது வாங்கி வந்தேன். கேரட்டு, பீன்ஸு. நாளைக்கு தமிழ் வருஷ பிறப்பு இல்லையா, அட்வான்ஸ் தமிழ் வருட வாழ்த்துக்கள். பீதாம்பரி விளக்கு தேய்க்கிறதுக்கு மஷ்ரூம் கேட்டிருந்தாங்க, அது வாங்கிட்டேன். போட்டால் கூட இருந்துச்சு. நம்மளும் எல்லாம் டைம் சரியில்லையே. சோப்பா எப்போ மோட்ரு போட்டு வந்தேன், இன்னும் ஓடின்னு இருக்கு. அப்புறம் பால், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாம் வாங்கி வந்து வச்சுட்டு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு அப்புறம் எழுந்திரிச்சு பல்ல விளக்கலாம். டாய் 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 டாய், என்ன ஆளை காணோம்? உள்ள வர பேஸ்டா? சரி, வழக்கு பல்ல வழக்கு. வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நேற்றுக்கு இந்த ரோட்டில் போயின்னு இருந்தாங்க, அவங்ககிட்ட ஒன்று கேட்டு வாங்கி வந்தேன். சூர்யா ஆட்டு. யார் இது? எம்ஜிஆர் அண்ணா இவர். எம்ஜிஆர் கையில் வச்சிருப்பார்ல.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். நல்லா இருக்கா கொடி? எல்லாம் கேட்பாங்க, முடிஞ்சோட போட்டு போயிட்டாங்க. சரி, சூரிய ரொம்ப நாளாக கொடி கட்டினது தான். அது எந்த கொடியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, நல்லா இருக்கா? வச்சுக்கோ, உனக்கு தான். உடனே சூரிய காமினா நான் ஏடிஎம்கே நினச்சிக்காதீங்க, டிஎம்கே நினச்சிக்காதீங்க. நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல. சோத்து கட்சி, அவ்வளோதான். நம்மள்தெல்லாம் கம்மி. ஏய், சூப்பராக இருக்கு சூரிய உனக்கு. அப்படி எம்ஜிஆர். <laughs> ஏய், super, super, super.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு இட்லி காபி நைட்டி நைட்டி இட்லி எப்போ சப்பாத்தி சாப்பாடு ரசம் சப்பாத்தி பாயசம் லட்டு வடை.
நாளைக்கு என்ன, நாளைக்கு என்ன விசேஷம்? நாளைக்கு என்னது? தமிழ்
புத்தாண்டு, தமிழ்ல புத்தாண்டு.
ஆ, அதான் தமிழ் புத்தாண்டு விஷ் பண்ணிடு.
இந்த கொடி கொடி.
யார் கொடி அது? அப்பா. எடு, கொடி எடு, கொடி நிக்காதாங்க. வச்சிரு, வச்சிரு. நிக்க, உங்க அங்கே வச்சிருக்கேன், கொடி கொடி.
என்ன?
சூரி கேட்டு அந்த ரொம்ப நாளாக கொடு, அங்கே வச்சிடுறேன். வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். அவ்வளோதான். இருக்கட்டுமாங்க?
ஒன்.
சூரி நேற்று பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. பேசுகிறாங்க பாரு, அங்க பாரு. கொஞ்ச நேரம் உட்காரு. எனக்கு ஸ்டூல் வைக்கணுமா இடுப்பில்? இந்தா, இந்த கை வச்சுக்கோ. நேற்று ரோட்டில் வந்து இந்த மாதிரி பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்கே கட்சி மீட்டிங்லாம் போயின்னு இருக்கும். சூரி ஜன்னல் வழியாக பார்ப்போம். பார்த்தியா என்ன காமிச்சாங்க ஜன்னலில்? கொடி காமிச்சாங்களா?
கொடி.
அதை கேட்டுனே இருந்தான். பாபு கொடி வேணும் பாபு, ஏதோ ஒரு கொடி, டிஎம்கோ ஏடிஎம்கோ சூரி கேட்டுனே இருந்தான். சரி, இங்கே பார்த்தா இருந்துச்சு, எடுத்துன்னு வந்துட்டேன். ஓகே, நல்லா இருக்கா? எனக்கு கொடி பிடிச்சிருக்கு. இவர் இப்படி காமிக்கணுமா?
என் ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, வணக்கம். நம் தமிழ்நாட்டில், முக்கியமாக தமிழ்நாட்டின் எல்லா பகுதியிலும், முக்கியமாக சென்னையிலும் ஏழைகளுக்கு என்றும் மரியாதையே கிடையாது. பணக்காரர்களுக்கு வழங்கும் பகட்டும் ஆடம்பரமும் ஏழைகளுக்கு இருப்பதில்லை. நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தால் அண்ணா நாமம் சொல்லி ஏழைகளுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் பூர்த்தி செய்வேன். நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் அல்ல. நான் எப்பவும் ஒரே கட்சி, சோத்து கட்சி. எங்கள் அம்மா சாப்பாடு செஞ்சா அடடடடடடா, ஐயோ அம்மா, அவ்வளோ நல்லா இருக்கும். யாருக்கும் மனைவி சாப்பாடு நல்லா இருக்கா, அம்மா சாப்பாடு நல்லா கேட்டு பாருங்க, எல்லோரும் அம்மா தான் சொல்லுவாங்க. என் தாய் மேல் ஆணை, என் தமிழ் மேல் ஆணை, தாய்மார்களுக்கு முடிந்தவரை நான் நல்லதான் செய்வேன். நன்றி, வணக்கம். யார் பேசுறது சொல்லு?
எம்பிஜா.
கலைஞர் சார் மாதிரி. கருணாநிதி சார். வணக்கம்.
வணக்கம்.
என் உடன்பிறப்புகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மண்ணெண்ணெய் வாங்க ரேஷன் கடை தன்னை அடைந்தேன். அங்கே தென்னை போல் வளர்ந்த ஒருவன் பார்த்து கேட்டான் என்னை, ஐயா என்ன எண்ணெய் வேண்டும் என்று. கல்லெண்ணெயா நல்லெண்ணெய் என்றேன். கல்லெண்ணெய் கட்டுப்படி ஆகாது, நல்லெண்ணெய் நமக்கு உதவாது, மண்ணெண்ணெய் உண்டான்றேன். ஆனால் அந்த மரத்தமிழன் மண்ணெண்ணெயை தர மறுத்து விட்டான். ஏன் என்று கேட்டதுக்கு எந்த எண்ணெய் மண் அன்னையை தரமாட்டேன் என்று கூறிய அந்த மரத்தமிழன் வாழ்க வளர்க. நன்றி, விடைபெறுகிறேன். யார் இது? யார் பேசுனது இது?
கண்ணகி.
கருணாநிதி. அப்புறம் வேற யாரு? வேற யாரு? வேற யார் பேசலாம்? பீட்டர் என்ன நினச்சிட்டு இருக்கு? என்கிட்ட வச்சுக்கணும் தூக்கிடுவேன். கபாலி என்ன பண்ற? யார் இது?
எம்ஜிஆர்.
நம்பியார்.
எஸ்.
எதை நான் மன்சூர் அலிகான் சார் எப்படி பேசுவார்? என்னடா என்னடா பண்றீங்க? மரத்தை தூக்கூட ஆளை தூக்கின்னு வந்துட்டீங்க. இந்த வீரபத்ர மரத்தை தான் தூக்குவேன், ஆளை தூக்க மாட்டேன், தெரியுதா?
என் பார்த்தா
வீரபத்ரன்.
என் பார்த்தா
எம்ஆர் ராதா. ஏ என்னடா பண்றீங்க?
எம்மா.
எப்போ போகிற ரோடுக்கு இப்போ போய் களை இறக்கிட்டீங்களா? என்னடா மனசில் நினச்சிட்டு அடே அந்த நல்லபடி.
சட்டி எல்லாருக்கும் ஃபாரினில் வளர்ந்த யார் அது? எம்ஆர். எனக்கு தெரிஞ்ச மிமிக்ரிலாம் செஞ்சு காமிச்சேங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஏமாத்தா.
ஓகே, சூரிய காலையில் எழுந்திரிச்சிட்டா.
செவத்தி
லதா லதா, என்னை ஏமாற்ற இந்த ஒரு காதல் தான் கிடைத்ததா லதா?
அம்மடி அம்மடி.
இல்லை கோபால், இல்லை.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
ஃபோன் வருது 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 வருது. இல்லை, ஃபோன் வரல. என்ன மெசேஜ்? மெசேஜ். நம்ம என்னதான் டைலாக் பேசணும், எம்ஜிஆர் சார் மாதிரி, சிவாஜி சார் மாதிரி, கமல் சார் மாதிரி, டிஆர், நம்மளுக்கு செட் ஆனது தம்பி நல்லா இருடா தம்பி, நான் சொன்னா நடக்கும்.
ட்ரை இல்லை, காட்டு ட்ரை.
அம்மா போயிட்டா, அப்பா போயிட்டாரு, கூட போகிற தங்கச்சிக்கு போயிட்டாங்க. தம்பி தம்பி தங்கச்சி சென்டிமீட்டர், தம்பி தம்பி சென்டிமீட்டர் தான்.
அன்னைக்கு
வரட்டா வரட்டா ராஜா வரப்பா, டேய் விட்டுடா ஆள. இது யாரு? டே தம்பி யாரு?
ஏன் பார்த்தா
டிஆரு
டீயா? சே மே தப்பு தப்பு டீயா.
பார்த்தீங்களா? சூரி தப்பு, நான் கரெக்டாக சொல்கிறேன். டேட் சொல்லு, நீங்கள் டேட் சொல்லு. டேட் 13.
13 4 2014.
ஆ ஆ ஆ
சனிக்கிழமை.
குட். நாளைக்கு
நைட்டு புத்தாண்டு.
அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் brothers and sisters.
தமிழ் புத்தாண்டு.
Right, okay okay. ஆ
புத்தாண்டு பாப்பு.
இரு, இன்னும் இருக்கு. இரு இரு,
ரவத்து ஒற்று.
ஆ பேசு.
ஏய் ஏய், கை சும்மா.
இரு, இன்னுமே இருக்கு. இல்லை, இன்னுமே இருக்குங்க. நூல் மாதிரி வரமாட்டேன்.
ஏய் ஏய்
ஏன் வெள்ளையா இருக்கு ஏதோ ஒன்று.
ஏய் பாப்பு, what Babu, what?
ஆயிட்டு ஆயிட்டு வச்சு பேசு. ஓகே, பை கேர், bye care, bye bye.
Bye bye.
அப்புறம் பார்க்கலாம். நான் பண்ண மிமிக்ரி நல்லா இருக்கா சொல்லுங்கள். தாய்மார்களுக்கு வணக்கம். நான் பண்ண மிமிக்ரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உண்மையை சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் இருக்க, பெல் பட்டன் அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாடுகளில் இருந்தெல்லாம் ஓடிவிட்டனர். ஆனால் நம் நாட்டில், நம் சொந்த நாட்டில் நாம் மட்டும்தான் வாழ வேண்டும் என்று புரிந்து கொள்ளுங்கள். இது பழைய எம்ஜிஆர், மன்னாதி மன்னன் ஸ்டைல் எம்ஜிஆர். வரட்டுங்களா?
பழு வித்யா.
ஆஃப் பண்ணு. நான் கிளிக் பண்ணு, பட்டன் கிளிக் பண்ணு. வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின். ஆமா ஆமா ஆமா.
கை
ஆஃப் ஆகல, ஆஃப் ஆகல. டேய் அப்படியே எத்தனை என்கிட்ட. நான் வணக்கம் சொல்கிறாங்க, கிட்ட வச்சு வணக்கம் சொல்கிறேன். கேமரா கை வச்சிருக்க பாரு. கேமரா கை எடுத்து. ஐயோ, இவ்வளோ கொஞ்சம் பயந்தா போகிறாங்க.
வணக்கம்.
அப்புறம் பார்க்கலாம்.
அப்பா அம்மா, அப்பா அம்மா, நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி.
ஆ.